Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. வெறும் 3 முட்டையை வச்சு ஒரு கப் அளவுக்கு சேமியாவை வச்சு எப்படி பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் 3 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு சேமியா எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி மெலிசாக இருக்கிற சேமியாவை பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளி, 2 மீடியம் சைஸ் வெங்காயம், தேவையான அளவு கொத்தமல்லி, 3 பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் வதங்கினதுமே பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது தேவையான அளவு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் அளவுக்கு சேமியாவை சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் போதும், சேமியா வெந்து வந்துடும். இப்போ இந்த மாதிரி தொட்டு பார்த்துக்கோங்க, சாஃப்டாக வந்திருக்கான்ட்டு. இப்போ ஒரு வடிகட்டியை வச்சு நம்ம வடிகட்டிக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் 3 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச வெங்காயம், தக்காளி அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட நம்ம வேக வச்சு எடுத்து வச்ச சேமியாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் நல்லா சூடானதுமே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்ச சேமியா முட்டையை பேனில் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா முட்டை சேமியாவும் நம்ம பேனில் சேர்த்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு பக்கம் நல்லா செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. 10 நிமிஷத்தில் இதை செஞ்சு அசத்துங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.